இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷனல் ஜேர்னிக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அதை எங்கிருந்து தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அந்த குழப்பத்துக்கு விடை ரொம்ப ஈஸி. மாற்றம் வேணும்னா அந்த மாற்றத்தை உங்களிலிருந்து தொடங்கணும். நீங்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரங்க ஆகணும் அப்படின்னா உங்ககிட்ட ஃபோக்கஸ், கரேஜ், கிளாரிட்டி இருக்கணும். அது எப்போ உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கும்போது, மற்றவங்களோட தொடர்புல இருக்கும்போது, கன்சிஸ்டன்சியை ப்ராக்டிஸிங் பண்ணும்போது, சவால்களை எதிர்கொள்ளும் போது தான் முன்னாடி சொன்ன அந்த மூணும் உங்ககிட்ட இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாத்துக்கும் காரண காரியமாக இருக்க போகிறது உங்கள் மைண்ட். எஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எப்பவுமே ஸ்ட்ரெஸ்டாகவும் ஆங்ஷியஸாகவும் இருந்தால் ஃபோக்கஸ், கரேஜ், கிளாரிட்டி உங்ககிட்ட இருக்குமா? எஸ், இருக்காது. அதுக்கு தான் உங்கள் மைண்டை காம், பேலன்ஸ்ட் அண்ட் ஹாப்பியாக வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? ஸோ உங்கள் மைண்டை டீடாக்ஸ் பண்ணி புத்துணர்ச்சியோடு வச்சுக்க உதவ போகிற ஒரு 5 ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1, ஷின்ரின் யோகோ. ஷின்ரின் யோகோ அப்படின்றது ஃபாரஸ்ட் பாத்திங் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டியும் லைஃப்பில் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கொடுக்கும். ஷின்ரின் யோகோ அப்படின்றது உங்களுடைய அதிகப்படியான நேரங்களை இயற்கையோட, முக்கியமாக காடுகள் மாதிரியான இடங்களில் உங்களை முழுசாக அந்த சூழலுக்கு அர்ப்பணிக்கணும். அதாவது இந்த டெக்னிக் என்ன தேவை அப்படின்னா ஸ்மெல்ஸ், சவுண்ட்ஸ், அப்புறம் அந்த இயற்கையோட அழகு அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் மேலே மட்டும்தான் கவனம் செலுத்தணும். உங்கள் தினசரி வாழ்க்கையில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துகிற விஷயங்களை விலக்கி வச்சுட்டு ஒரு பூவோட வாசத்தை உணருங்க. ஓடும் ஆற்றின் சத்தம், காற்றில் அசையும் கிளைகளின் சத்தம், பறவை பறக்கும் விதம், ஒரு பூவின் நிறம் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிற இயற்கையின் படைப்பின் மேலே உங்கள் கவனத்தை செலுத்துங்க. கேட்க ரொம்ப சுலபமாக இருந்தாலும் இது ஒரு எஃபெக்டிவ் ப்ராக்டிஸ். உங்கள் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அப்புறம் எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் குறைச்சி கரடு முரடாக இருக்கிற உங்கள் மனநிலையை மாற்றி உங்களை அமைதிப்படுத்தி இந்த உலகமும் உங்களை சுற்றி இருக்கிற விஷயமும் எவ்வளோ அழகுன்னு புரிய வைக்கும். ஃபர்ஸ்ட் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 2, மா. மா அப்படின்றது பொருள், நிகழ்வுகள், தருணங்கள் இவைகளுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை குறிக்குது. அதாவது EMI, loan, bike due, task, deadline, அங்கே போகணும் இங்கே வரணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ஓரமாக தள்ளி வச்சுட்டு உங்கள் மைண்டுக்கு ரெஸ்ட் அப்புறம் ரீசெட் ஆக டைம் கொடுங்க. உங்கள் மைண்டை எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே போடணும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னா ரீசெட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறோம். சரி, இந்த மா அப்படின்ற டெக்னிக் இப்போது இந்த ஓட்டம் நிறைந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். மூணாவது சசன். சசன் அப்படின்றது சிட்டட் மெடிடேஷன், அதாவது உட்கார்ந்து பண்ணக்கூடிய தியான முறை. அதாவது உங்களுக்கு கம்ஃபர்டபுளான இடத்துல ஷார்ப் பொசிஷனில் எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் உங்கள் ப்ரீத்திங் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டை டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ், ஓவர்வெல்மிங் எமோஷ்னல்ல இருந்து வெளியே கொண்டு வர முடியும். இந்த டெக்னிக் இப்போது இந்த தருணத்தில் இருக்கிறது எவ்வளோ முக்கியம், அதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத உணர்த்தும். அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டம், எதிர்மறை உணர்ச்சிகள், தேவையில்லாத கவலைகள், மன உளைச்சல் அப்படின்னு இதிலிருந்து உங்களை தள்ளி வைக்கும். 4. கைசன். கைசன் அப்படின்றது தொடர்ந்து உங்களை மேம்படுத்திக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டெக்னிக். அதாவது ஒரு சின்ன மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் அடாப்ட் பண்ணி அதை தினமும் கடைபிடிக்கிறது மூலியமாக உங்கள் ப்ரொஃபஷனல் இல்லை பர்சனல் லைஃப்பில் இருக்கிற எதிர்மறை விஷயங்களை குறைச்சி உங்கள் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். இந்த ப்ராக்டிக்ஸை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன கோலை செட் பண்ணுங்க, இல்லைனா ஏதாவது ஒரு ஹேபிட்டை அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதை தினம் தினம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து அந்த விஷயத்தை செய்யறது மூலியமாக ஒரு நாள் உங்கள் பெரிய இலக்குக்கு பக்கத்தில் இருப்பீங்க. உங்களோட ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ இந்த கைசன் அப்படின்ற அணுகுமுறை உங்களுக்கு க்ரௌத் மைண்ட் செட்டையும் ஆப்டிமிஸ்டிக் ஆட்டிடியூட்டும் கொடுக்கும். ஸோ உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுற ஒரு சின்ன கோல் இல்லைன்னா ஹேபிட்டை அடாப்ட் பண்ணி அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சாவது நைக்கன். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ற ஒரு ஜாப்பனீஸ் மெத்தட் தான் இந்த நைக்கன். இந்த மெத்தட் 3 கேள்விகளை உள்ளடக்கியது. அதாவது நீங்களே உங்ககிட்ட ஒரு 3 கேள்விகளை கேட்கணும். 1, what have I received, எனக்கு என்ன கிடைச்சது. 2, what have I given, நான் என்ன கொடுத்தேன். 3, what troubles have I caused, என்ன பிரச்சனையை நான் உருவாக்குனேன். இந்த 3 கேள்விகளுக்கான விடையை உங்களுக்கு உள்ள நீங்கள் தேடி பார்க்கும்போது நமக்கு நடந்த அனைத்து விஷயங்களுக்கும் நான் தான் காரணம், அது சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற புரிதல் வந்தாலே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் செயலுக்கு, உங்கள் உணர்ச்சிகளுக்கு, உங்கள் நன்றி உணர்வுகளுக்கு அப்படின்னு எல்லா விஷயங்கள் மேலேயும் மனநிறைவாக இருக்க இந்த நாய்க்கன் மெத்தட் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நீங்கள் யார் அப்படின்ற பிம்பத்தை உங்கள் கண்ணு முன்னாடி காட்டும். ஸோ இந்த 3 கேள்விகளுக்கு விடை கிடைச்சாலே நீங்கள் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்த இந்த 5 டெக்னிக்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னொரு பவர்ஃபுல் ஜாப்பனீஸ் டெக்னிக் இருக்குது. அது உங்கள் லைஃபோட பர்பஸ் என்ன, இளமையாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழ்றது எப்படி அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கும். அந்த டெக்னிக் பேர் தான் ikigai. இதை பற்றி ஒரு புக்கே இருக்கும். அந்த புக்கோட சம்மரி நாங்கள் ஆல்ரெடி வீடியோவை போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காமல் பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். All the best. உங்களுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய இந்த புதிய முயற்சி மேலும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.